Hi friends, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு பூர்ணிமா. பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்க பாபாவுக்கு அப்பாவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கோம். இவர் தான் புன்னகை பாபா, சீரடி புன்னகை பாபா. இவர் தான் மொத மொத நம்ம வீட்டுக்கு வந்தார். பார்த்திங்கன்னா வராகியம்மா.
ஓம் நம சிவாய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு பாருங்கள், வாங்க பேசலாம். லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவர் பார்த்தீங்களா? கோதாவரி நதி, சீரடிக்கு பக்கத்தில் இருக்கிற கோதாவரி நதியிலிருந்து இந்த பாபா வந்திருக்கிறாரு. அங்கே நாங்கள் சீரடி போயிருக்கிறப்போ கோதாவரி நதியில் கிடைச்ச பாபா இவர். எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். எதிர்பார்க்கவே இல்லை கோதாவரி நதியிலேருந்து அப்பா இப்படி கிடைப்பார் அப்படின்ட்டு. இவரும் வந்து கோதாவரி நதியில் கிடைச்ச பாபா தான். இவர் பார்த்திங்கன்னா சீரடியில் கொடிமரத்துக்கு முன்னாடி சமாதி மந்திருக்கு பக்கத்தில் கொடிமரம் இருக்கும். கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அந்த ஆஞ்சநேயர் சன்னதிக்குள்ளார இந்த பாபா கிடைச்சாரு. இவர் வந்து தென் சீரடியில் வாங்கின பாபா. பார்த்திங்கன்னா சிவன் இருப்பார். இந்த சிவன் பார்த்தீங்கன்னா இருங்க உங்களுக்கு தொட்டு காட்டுறேன். இந்த சிவன் பார்த்தீங்கன்னா சீரடிக்கு பக்கத்தில் அப்பா தௌத்தி பண்ண இடம் இருக்கும். அப்பா உயிரோடு வாழ்ந்த காலத்தில் அவரோட குடலை வாய் வழியாக எடுத்து அலசி காய வச்சுருப்பார். அந்த மரத்துக்கட்டில் கிடச்ச சிவலிங்கம் இவங்க. இந்த சிவலிங்கம் பார்த்தீங்கன்னா லட்சுமி பாய் அம்மா வீட்டுக்கு எதிர்த்தாப்புல முன்னாடியே வந்து கிணறு இருக்கும். அந்த கிணத்து மேலே இருந்த சிவலிங்கம் அவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா சீரடியில் நரசிம்மசாமி இருப்பாங்க. அவங்க சன்னிதானத்தில் கிடைச்ச சிவலிங்கம். இவங்க எல்லாருமே சீரடியிலேருந்து வந்தவங்க தான்.
Om Namah Shivaya. Om Namah Shivaya.